Simple present tense. Simple present டென்ஸை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து அதனோட ஃபார்முலா ஃபார்முலா என்ன அப்படிங்கிறது ஒரு சப்ஜெக்ட் வரும், வெர்போட வெர்பு அல்லது வெர்பு, அதாவது தேவையான இடத்துல வெர்பு மட்டும் ஒரு பேஸ் வெர்பு மட்டும் வரும். அந்த பேஸ் வெர்போட எஸ்ஸு இஎஸ் தேவையான இடத்துல வரும், எல்லா இடத்துலையும் வராது. ஒரு சில இடத்துக்கு தேவைப்படும், ஒரு சில இடத்துக்கு தேவைப்படாது. அது எங்கேங்கிறதையும் நான் அடுத்தது சொல்கிறேன். அதே மாதிரி நெகட்டிவ் சென்டென்ஸை பொறுத்த வரைக்கும் டூ அல்லது டஸ் சேர்ந்து வரும். அந்த டஸ் டூ அல்லது டஸ் போட்டு அதோட நாட்டு என்ஓடி நாட்டு வந்துட்டு, அதாவது நெகட்டிவை மென்ஷன் பண்ணுறதுக்காக நாட்டு வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் பேஸ் வெர்பு ப்ளஸ் வந்து ஆப்ஜெக்ட். அதே மாதிரி கொஸ்டின் கேட்குற மாதிரி, அதாவது இன்ட்ரோகேட்டிவ் சென்டென்ஸ் அப்படிங்கிறது டூ அல்லது டஸ் வந்து ஃப்ரண்ட்டில் ஃபஸ்ட்டில் வந்துடும், சப்ஜெக்ட் முன்னாடி வரும். அப்புறம் வந்து சப்ஜெக்ட் வரும், அடுத்தது வெர்பு, அடுத்தது வந்து ஆப்ஜெக்ட். ஸோ இந்த மாதிரி ஃபார்மேட்டில் தான் இதனோட ஸ்ட்ரக்சர் அமைஞ்சிருக்கும். ஸோ இதை நம்ம பார்த்துடலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரூல்ஸ், ஒரு ஃபஸ்ட்டு ரூல்ஸ், முதல் ரூல்ஸ் வந்து இப்போ இந்த I U V.